இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் கடந்த மாதங்களில் நாம் பேசிய விஷயங்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் அது அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஐயோ என்ன வந்து ஒரு அப்பாவி பையனை வந்து தமிழக போலீஸ் பழிவாங்குன்றது, ஒரு அப்பாவி பையனை டக்கு டக்கு டக்குன்னு பிடிச்சி போலீஸ் உள்ள போடுது அப்படின்னு வந்து குய்யோ முய்யோன்ட்டு டிடிபி வாசன் டிடிபி வாசனும் அவருடைய ரசிகர்களும் தமிழ்நாடு போலீஸை குறை சொல்லிக் கொண்டே தெரிந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் இருந்தாலும் அவர் சுழி விடாது, அவர் சுழி விட்டாலும் அவருடைய ரசிகர்கள் விடமாட்டார்கள், அவருடைய ரசிகர்கள் விட்டாலும் அவருடைய நண்பர்கள் விடமாட்டார்கள் என்பது ஒன்று. அவருடைய கூட பிறந்து வெளியில போற ஓனானை தூக்கி இடுப்புல விட்டுவிட்ட கதையா தொடர்ந்து பிரச்சனைகளை ரொம்படியா எடுத்துக்கொண்டு தமிழக போலீஸை குறை குறை சொல்லி தெரிந்து கொண்டிருந்த டிடிபி டிடிஎஃப் வாசன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நியூமராலஜி பலன்களில் டிடிஎஃப் வாசன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, பதினாறு என்பது கேது, அதுவும் பதினாறுங்கிற கேது அசுர வளர்ச்சியை கொடுத்து மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். டிடிஎஃப்பும் பதினாறு, வாசனும் பதினாறு, கூட்டினா முப்பத்தி ரெண்டு விக்ரமாதித்த நம்பர் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் நண்பர்களே. தேடி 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 போய் கேஸ் வாங்குறது, வெளியில போற ஓனான தூக்கி இடுப்புல விடுகிறது யாருக்கு கரெக்டாக இருக்கிறதோ அந்த டிடிஎஃப் வாசன் என்ற பெயருக்கு அது பொருந்தும் நண்பர்களே. ஆகவே அந்த வீடியோக்களை யாராச்சும் பார்த்து கொண்டு வந்தால் நல விரும்பிகள் எவ்வளோ பேர் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க, டிடிஎஃப் வாசன் இதை கொண்டு சென்று ஒரு நல்ல நியூமராலஜிஸ்ட் விட்டு பெயரை மாற்றுங்கள். பெயரை மாற்றவில்லை மாற்றவில்லை என்றால் இவருடைய ஆட்டம் ஆடுபுலி ஆட்டமாக போலீஸுக்கும் இவருக்கும் ஆட்டம் இருக்கும். வெளியில போகும்போது சத்தம் போட்டு போனது போலீஸ்காரருடைய ஈகோவை ஈகோவை வந்து அதிகப்படுத்தியிருக்கும். மீண்டும் ஒரு வசமான ஒரு கேஸில் அவர் சிக்கதான் போகின்றார். அந்த எண்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கின்றது என்பதை பாருங்கள். தமிழ்நாட்டில் தான் இவ்வளோ சர்ச்சை, அவர்கிட்ட பைக்கை பிடுங்கினாங்க, யூடியூப் சேனலுக்கு சர்ச்சை கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. அவருக்கு வந்து கதறி கதறி வந்து தமிழக போலீஸ் என்னை வந்து பழிவாங்குகின்றது என்று ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இவருக்கும் ஆந்திராவுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் சொல்லி விட்டதா? திருப்பதி கோயில் தேவஸ்தான போர்டில் போயிட்டு திருப்பதியோட புனிதத்தை கெடுக்கும் அளவுக்கு ஒரு பிராங்க் பண்ணி திருப்பதி தேவஸ்தான போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இவரின் மேல் வழக்கு தொடுக்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் ஆந்திராவில் நுழைவதற்கும் தடை இருக்குது. அது வெங்கடேஷ், சிரஞ்சீவி போன்ற சூப்பர் ஸ்டார்கள் எல்லாருமே மற்றும் அங்கே இருக்கிற ஊடகங்கள், மீடியாக்கள் எல்லாமே டிடிபி வாசனை காரி காரி துப்புகின்றது. இந்த இளைஞனுக்கு இது தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்குவாடு, நம்ம இன்னைக்கு திருப்பதியில இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு பயங்கரமா இருக்கு. ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே வெயிட்டிங்ல தான் இருக்கும்.
வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா. புதுசா அட்டியில் அடிக்க போறாங்க பாரு.
ஐயோ, இன்னொரு குண்டா?
ஆ, இன்னொரு குண்டு வந்துட்டோம்.
ஆல்ரெடி எட்டு மணி நேரம் ஒரு குண்டுல இருந்தோம். இன்னொரு குண்டா? இந்த குண்டுல போன் வாங்கிடுவாங்களா?
இந்த குண்டுல தெரியல, அடுத்த குண்டுல
ஆமா, ஃபோன் வாங்கிக்குவாங்க. லக்கேஜ் சங்கர்.
இரு இரு கட் பண்றதுக்கு முன்னாடி வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.
இதை வந்து தமிழக ஊடகங்கள் மறைக்கின்றது. இருந்தாலும் ஆந்திராவில் யார் ஆட்சி நடக்கின்றது, ஆந்திராவில் ஏன் இதை போய் இந்த சிக்கலை செய்து கொண்டிருந்தார்? அவங்கவுங்க அந்த திருப்பதி அந்த அறையில் வந்து தங்கும் அறையில் வந்து அவங்கவுங்க அந்த கம்மியில் வந்து தங்கி அடைச்சி போட்டிருக்க சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ திறந்து விடுவாங்க எப்போ திறந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மணி நேரம் ஒரு நரக வேதனையாகத்தான் இருக்கும். பாலாஜி பக்தர்கள், இறை பக்தர்கள் உட்கார முடியாமல் நகர முடியாமல் இங்கிட்டும் அங்கிட்டும் போய் எப்படியாச்சும் திறந்து விடுவாங்களா திறந்து விடுவாங்களா வந்து சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வருவாங்கங்கிற சமயத்தில் இவர் ஓடி போய் கேட்டை திறக்கிற மாதிரி ஒரு ப்ராங்க் வீடியோ போட்டு அது வந்து பக்தர்களையும் டென்ஷன் ஆக்கி அந்த பார்வையாளர்களும் டென்ஷன் ஆக்கி இது தொடர்ந்து சர்ச்சை சர்ச்சை சர்ச்சைன்னு போயிட்டு இருந்தது. நான் டிடிஎஃப் வாசன் நல்ல பையன், வளர்ந்து கொண்டிருக்கின்ற பையன், சாதாரண குடும்பத்திலிருந்து உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்க பையன், அவரை பற்றி நான் எந்த குறையும் சொல்லவில்லை. தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராச்சும் போய் டிடிஎஃப் வாசன்ட்ட அவருடைய பெயரை மாற்ற சொல்லுங்கள். என்ஃபீல்டு வாசன் இல்லை ஏதோ ஒரு வாசன், கோவிந்தா வாசன், ஏதோ ஒரு வாசன் மாற்றுங்க. இந்த டிடிஎஃப் வாசன் இருக்கிறவர்களும் மீண்டும் சிறைக்கு செல்வார், மீண்டும் சரக்கு ச சர்ச்சைக்கு செல்வார். இதை சாபமாக சொல்லவில்லை, அவருடைய நியூமராலஜி பலன் சொல்வதை சொல்கின்றோம். நாம் தொடர்ந்து டிடிஎஃப் வாசனை தொடர்ந்து டிடிஎஃப் வாசன், சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர் இவர்களை போன்ற கணிப்புகளை நாம் நிறைய வந்து ஆராய்ந்து வைத்திருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீரா நியூமராலஜி பலன்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதையெல்லாம் நாம் போன மாதத்து பதிவுகளை பதிவு செய்திருந்தோம். இதற்கிடையே இமயமலை பத்ரிநாத் கேதார்நாத் யாத்திரை சென்றிருந்தோம். தொடர்ந்து நிறைய பதிவுகள் பதிவிடவில்லை நண்பர்களே. தொடர்ந்து ஆன்மீக விஷயங்களையும் இது போன்ற நியூமராலஜி ஜோதிட விஷயங்களையும் மற்றும் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகத்தின் உயர்ந்த ஒரு ஞானத்தை பெறுவது எப்படி, மகாதன யோக பயிற்சி போன்ற அற்புதமான விஷயங்களையும் அடுத்தடுத்த வீடியோக்களில் காண்பவர்களை என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு புத்திசாலிகளாகவும் இன்டெலிஜென்ஸாகவும் எல்லா அறிவுகளையும் பெற்று எல்லா பரம்புகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழும் AMIRTHAHARA YouTube channel சப்ஸ்கிரைபர்களை உங்கள் அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற அற்புதமான இன்னும் வீடியோக்களுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.